மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜயோடைய தாத்தா காவேரி நான் பார்க்கவே இல்லையே, எங்க போனான்னு கேக்குறாரு. விஜய் வெளியே எங்கேயாவது போயிருப்பான்னு சொல்றாரு. அண்ட் விஜய் ஃபோன் பண்ணி பார்க்க சொல்றாரு. ஆனா விஜய் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாரு. அண்ட் தாத்தா ஃபோன் பண்ணி பாக்குறாரு. ஆனா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. நீ போய் காவேரி எங்க இருக்கான்னு தேடி பாருன்னு சொல்றாரு. அண்ட் விஜயும் காவேரிக்கு கால் பண்றாரு. ஆனா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எல்லா இடத்துலயும் தேடுறாரு. இன்னொரு பக்கம் பசுபதியும் வீட்டுக்கு வராரு. அப்போ விஜய் சித்தப்பா அப்போ காவேரி ரெண்டு குடும்பத்துக்கும் சங்கடத்தை கொடுத்துட்டான்னு சொல்றாரு. ஆனா பசுபதி உங்களுக்கு என்ன சங்கடம், இதை சாக்க வச்சு அவளை வெளியவா அனுப்பிட்டீங்கன்னு ராகினியும் பசுபதியும் சொல்றாங்க. விஜயோட சித்தப்பா விஜய்க்கு தெரியாம அந்த பொண்ணு பண்ணிருக்கான்னு சமாதானப்படுத்துறாரு. அண்ட் விஜய் கோவிலுக்கு போய் பார்த்துட்டு யோசிக்கிறாரு. அப்போ காவேரி சொன்னது அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. காவேரி சொல் பேச்சு கேட்காத பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு சொல்லுவாங்கன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அதனால வீட்டுக்கு வந்து ஏதாவது இருக்கான்னு தேடி பாக்குறாரு. அப்போ லெட்டரும் ஒண்ணு கிடைக்குது. அதுல நான் போறேன், போறதால பல பிரச்சனைகள் தீரும்னு எனக்கே தெரியுது. அப்புறம் நம்ம கான்ட்ராக்ட் கல்யாணத்துடைய அத்தியாயம் இன்னையோட முடியுது. நான் போறேன், என்ன நான் தாத்தாவை மிஸ் பண்ணுவேன், உங்களை தேட வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்க தேட மாட்டீங்கன்னு எனக்கே தெரியும்னு எழுதியிருக்காங்க. இதை பார்த்து விஜய் கண் கலங்குறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது. அண்ட் நாளை எபிசோட்ல நிவினை வர சொல்றாரு விஜய். நிவினும் விஜயும் மீட் பண்றாங்க. இதுதான் நாளை எபிசோட வரப்போகுது.